ஆந்திராவில் இருக்கிற காளஹஸ்தி ராகுகேது பரிகார கோயிலுக்கு போயிட்டு வந்த அனுபவங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். அதே நேரத்தில் இந்த கோவிலை தரிசனம் பண்ணும்பொழுது கோவில் நிர்வாகத்தை சேர்ந்த ஒரு சிலராலையும் பெரும்பாலான பக்தர்களாலையும் நிறைய மன உளைச்சலுக்கு ஆளானோம். அதை பற்றியும் நான் மெயினாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க ஃபியூச்சரில் இந்த கோவிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சென்னை சென்ட்ரல்லேருந்து ட்ரெயினில் கிளம்பி ரேணிகுண்டா ஜங்ஷனில் போய் இறங்கிட்டோம். அங்கிருந்து பஸ் பிடிச்சி காளஹஸ்தி போயாச்சு. காளஹஸ்தியோட கடை வீதிகள், மக்கள் பேசக்கூடிய மொழிகள் பெரும்பாலும் தமிழில் இருக்கிறதுனால லாங்குவேஜ் ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக இல்லை. ராகு கேது பரிகாரத்திற்கு பெயர் போன இந்த காளஹஸ்தி கோவிலில் வந்து சிறப்பு தரிசன டிக்கெட் வந்து வேறு வேறு ரேட்டில் இருக்குது. நாங்கள் வந்து 500 டிக்கெட்டில் போனோம். பொதுவாக கடவுளை தரிசிக்க வர பக்தர்களை வந்து பணத்தின் அடிப்படையில் வந்து பாகுபடுத்தி காட்டக்கூடிய அந்த சிறப்பு தரிசன கான்செப்ட்ல எனக்கு உடன்பாடே கிடையாது. பட் அதை பற்றி நம்ம இங்கே பேச போகிறதில்ல. டிக்கெட் வாங்கிட்டோம், அர்ச்சனை பொருட்கள் அடங்கிய பேக் வாங்கிட்டோம், பரிகாரம் நடக்கக்கூடிய இடத்துல போய் உட்காந்தாச்சு. அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம வந்து பூஜையை பண்ணுறோம். அது எல்லாமே வழக்கமாக நம்ம பண்ணுறது. திடீர்னு மைக்கில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, எல்லாரும் 101 ரூபா வந்து காணிக்கை செலுத்துறதுக்காக எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே வந்து காணிக்கை எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி பேசவே இல்லை. காணிக்கைங்கிறது வந்து அவங்கவுங்க விருப்பப்பட்டு கொடுக்குறது பக்தர்கள். ஆனால் இதை அவங்க ஃபிக்ஸ் பண்ணி கேட்ட விதமும் பூஜைக்கு மத்தியில் பரபரப்பாக வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டு போன அந்த விஷயமும் ரொம்பவே வந்து மணி மைண்டட் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி தான் இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, பூஜை முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது நீங்கள் சாமி தரிசனம் பண்ண லைனில் நிற்கிற இடமா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய திங்ஸ் அந்த பேக்லாம் வந்து டோக்கன் போட்டிருப்பீங்களா அந்த இடமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சிறப்பு தரிசன டிக்கெட்லேயே வந்து தரிசனம் பண்ண போயிருந்தா கூட சரி, எல்லா இடத்துலையுமே பக்தர்களுடைய, குறிப்பாக தெலுங்கு பேசக்கூடிய ஆந்திர பக்தர்களுடைய செயல்பாடுகள் அவசர அவசரமாக முண்டி அடிச்சுக்கிட்டு அடுத்தவங்களை இடையூறு பண்ணக்கூடிய அளவுக்கான அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் வந்து ரொம்பவே வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதே நேரத்தில் இந்த டோக்கன் கொடுக்கறது இந்த மாதிரியான பணிகள் இருக்கக்கூடிய ஒரு சில பணியாளர்கள் கூட வந்து எரிச்சலூட்டக்கூடிய வகையில் நடந்துகிட்டதை பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த பதிவு மூலிமா நாம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நாம் வந்து பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடித்தால் மட்டுமே சிறப்பான தரிசனம் செய்த நினைவுகளோடு நிம்மதியாக வீடு போய் சேர முடியும். Thank you.